அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடல் வானம்பாடி திரைப்படத்தில் கல் தோன்றும் மண் தோன்றும் முன் தோன்றும் தமிழே, கவிமழையில் ஆடி வரும் கண்ணியில மயிலே, சொல்லோடு பொருளேந்தி விளையாட வந்தேன், துணை வேண்டும் தாயே நின் திருவடிகள் வாழ்க. பொதிகை மலை உச்சியிலே புறப்பட்ட தமிழே, பூங்கவிதை வானேறி தவழ்ந்து வரும் நிலவே, மதியறியா சிறுமகளும் கவி பாட வந்தேன், மன்றத்தில் துணை நின்று வாழ்த்துவாய் தாயே. ம், நடக்கட்டும். ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக, நீ அறிந்தவற்றை மறைந்து நின்று சபையினிலே தருக. பெண் கவியை வெல்ல வந்த பெருமகனே வருக, உங்கள் பெட்டகத்தை திறந்து வைத்து பொருளை அள்ளி தருக. இலையில்லாமல் பூத்த மலர் என்ன மலர் அம்மா, அது இளமை பொங்க வீற்றிருக்கும் கன்னி கன்னிமலரையா. விலையில்லாமல் மீனை பிடிக்கும் தேசம் என்ன தேசம், அது வாலிபனின் கண்ணில் உள்ள காதல் என்னும் தேசம். காதல் வந்தாள் மேனியிலே என்ன உண்டாகும், அது கன்னியரை கண்டவுடன் கால்கள் தள்ளாடும். காதலித்தாள் மறைந்து விட்டாள் வாழ்வு என்னாகும், அன்பு காட்டுகின்ற வேறிடத்தில் காதல் உண்டாகும். ஒரு முறைதான் காதல் வரும் தமிழர் பண்பாடு, அந்த ஒன்று எது என்பதுதான் கேள்வி இப்போது. வருவதெல்லாம் காதலித்தால் வாழ்வதெவ்வாறு, தன் வாழ்க்கையையே காதலித்தால் புரியுமா போது. உன்னுடைய கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லிட்டாங்க. இனிமேல் அவங்க கேள்வி கேட்கலாம்ல? ம், கேட்க சொல்லுங்க. தாதி தூது தீது தத்தும் தத்தை செல்லா சொல்லாது, தூதி தூது ஒத்தித்தது தூது செல்லாது. எனது தேது தித்தி தொத்து தீது தீது தெய்வம் வராது. ஓஹோ, இங்கு துத்தித்ததும் தத்தை வாழ தித்தித்ததோது. ஆஹா, கேள்வியா இது? என்ன உளர்றாங்க? ம், அவங்க ஒன்றும் உளரல, நீ தான் திணற. நான் திணறேனாவது பின்ன என்ன? வேணும்னா நீயே தோல்வியை ஒப்புக்க. அவங்களே அர்த்தம் சொல்கிறாங்க. முதல்ல அர்த்தத்தை சொல்லுங்கள், அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடுறாங்க.
அடிமை தூது பயன்படாது கிளிகள் பேசாது, அன்பு தோழி தூது சென்றால் விரைவில் செல்லாது, தெய்வத்தையே தொழுது நின்றால் பயன் இருக்காது, இளம் தேமல் கொண்ட கன்னி வாழ இணையது கூறு. பெண் கவியை வெல்ல வந்த பெருமகனே வருக, உங்கள் பெட்டகத்தை திறந்து வைத்து பொருளை அள்ளி தருக. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.